அகமதாபாத்லேருந்து லண்டன் போன ஒரு ஃப்ளைட் ஒன்று கிளம்புன மூணு நிமிஷத்தில் பதினஞ்சு கிலோமீட்டரில் பிரேக் டவுன் காரணமாக கீழே விழுந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி முப்பது பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. கீழே விழுந்த இடம் ஒரு ரெசிடென்சியல் ஏரியா, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் காலேஜ் மேலே விழுந்திருக்கு. அது கரெக்டாக லஞ்ச் அவர் அப்படிங்கிற காரணத்தினால கிட்டத்தட்ட ஐம்பது பேர்த்துக்கு மேலே டாக்டர்ஸ் அங்கே உட்காந்து சாப்பிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அவங்களோட நிலைமையெல்லாம் கவலைக்கிடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மீட்பு பணிகள் ரொம்ப தீவிரமா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த பிளைட்ல குஜராத்தோட முன்னாள் சிஎம் ஆன விஜய் ரூபானியும் பயணம் செஞ்சிருக்காரு. அவரும் காயங்களோட மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கிற சமயத்துல டெத் கவுண்டும் நூத்தி எழுபது கடந்துருச்சு. பிளைட் ஓட்டின பைலட் தன்னோட கட்டுப்பாட்டை இழந்தப்போ மே டே கால் அப்படிங்கிற மாதிரி ஒரு எமர்ஜென்சி அலர்ட் விட்டுருக்காரு. அந்த எமர்ஜென்சி அலர்ட் வந்ததுக்கு அப்புறமா கட்டுப்பாட்டு ரூம்ல இருந்து அவங்கள தொடர்பு கொள்ள முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்களால தொடர்பு கொள்ள முடியல. விபத்துக்குள்ளான இந்த விமானம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு வருஷமா சக்சஸ்ஃபுல்லா இயங்கின விமானம் தாங்க. ஆனா யாரும் எதிர்பார்க்காத வகையில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த பிளைட்ல எண்பத்தாறு ஆண்கள் நூறு பெண்கள் சொல்லிட்டு கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தோரு இந்தியர்கள் பயணம் செஞ்சிருக்காங்க. முப்பத்தி நாலு ஆண்கள் இருபத்தி ஏழு பெண்கள் சொல்லிட்டு கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு வெளிநாட்டவரும் பயணம் செஞ்சிருக்காங்க. பனிரெண்டு வயதுக்குட்பட்ட எட்டு இந்திய குழந்தைகளும் ஆறு வெளிநாட்டு குழந்தைகளும் இதுல பயணம் செஞ்சிருக்காங்க. இப்ப இவங்களோட நிலைமையெல்லாம் என்ன அப்படிங்கிற சரியான டீட்டெயில் இன்னும் வரலங்க. பலி எண்ணிக்கை மட்டும் நிமிடத்துக்கு நிமிடம் அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய துயராகவும் மாறி இருக்கு.
Download ShareChat.